பார்த்தாங்களா?
யார் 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 பார்த்ததா?
இந்த பயல வரும்.
எங்க மாமா கூட பார்த்தாலாம்.
என்ன பாம்பா? ஒரு ஏதாவது அறிகுறி? என்னடா வித்தியாசமான பாம்பா இருக்கு.
மண்டைக்கு மேல பெருசா சிங்கமா பெருசா. இந்த கண்ணுக்கு இது செவ்வாங்கனக்குள்ள தான் இருக்கும்.
ரைட்டு.
என்ன
அம்மா பக்கத்துல இருங்க.
என்ன சார நான் சொன்னேன்ல மண்டை மேல
நல்ல பாம்பு.
ஏய் தலைங்க.
சாரையா நல்ல
ஏய் அங்கிட்டு போங்கடா, சின்ன பையலுக்கு இங்க என்ன வேலை?
ஆறு
இதெல்லாம் இருக்கு. அங்கிட்டு போங்க போங்க, நீங்க நல்லா இருப்பீங்க.
வேற கம்பு தரவா?
கொஞ்சம் கொடுங்க.
வேற கம்பு தரவா? ஏ இன்னும் குச்சி கொடு.
கயத்தோட சேர்த்து வருது. அழகான குட்டி. நல்ல வேளை கண்ணில் தன்பட்டு
சின்ன சின்ன
மக்களே இதை பாருங்க. வீட்டுக்கு குள்றையே, அதாவது வீட்டுக்கு பின்புறம் எவ்வளோ பெரிய நல்ல பாம்புங்கிறத பாருங்க. இது அதிக விஷம் கொண்ட பாம்பு. இந்த மாதிரி பாம்புகள் வீட்டுக்கு அருகாமையில் கிடக்கிறது மிக ஒரு பயங்கரமான ஒரு விஷயம்.
குடிச்சிட்டாங்க.
எதுக்காகனா மிக மிக ஆபத்தான விஷயம். நல்ல பாம்பு.
கடவுளே, எங்க கண்ணுக்கு ஆயுசு முடிஞ்சதான் சாக்கும்.
ம் சரி போ.
ஆயுசு அதெல்லாம் தொடர்ந்து இதுக்கெல்லாம் இருக்கு. அதனால தான் என்கிட்ட அது பிடி விட்டுருக்கு.
ஆனா.
முதல்ல சொன்னேன் அதான்.
அதான் நம்ம வீட்டுக்கு வரவே வராது.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகுடிக்கு அருகாமையில் காராவயல் என்கின்ற கிராமத்தில் வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோம், ஒரு நல்ல பாம்பு ஒன்று, அழகான நல்ல பாம்பு, ஆபத்தான நல்ல பாம்பு, ரெண்டு குணம் உண்டு இதுக்கு. இப்போ அந்த பாம்பை பிடிச்சி கொண்டு போய் மனித நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து விட போகிறோம்.